Episode நான்கு. சாமியார் காஞ்சனமலைக்கு செல்வதற்கு தயாரானார். அங்கு செல்லும் வழி மர்மங்கள் மற்றும் மாய போக்குகள் நிறைந்ததாக இருக்கும். தேவியின் ஆசியுடன் அவர் தன்னம்பிக்கையுடன் முன்னேறினார். லட்சுமி சாமியாரின் கையில் கோவிலிலிருந்து ஒரு பிடி மண் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி கொடுத்தாள். ஏதாவது இடையூறு வந்தால் தேவியை நினைத்து அதை தொட்டால் மீள வழி கிடைக்கும் என்று அவள் பக்தியுடன் சொன்னாள். விவேக்கின் தாயிடம் தேவியின் நாமத்தை இடைவிடாமல் உச்சரிக்க சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டார். சாமியார் தனது சீடர்களுடன் மலைக்கு செல்வதற்காக வாகனத்தில் புறப்பட்டார். முதலில் கொஞ்ச தூரம் அமைதியாக இருந்தது. ஆனால் மலைச்சாரலை அடைந்தவுடன் பல இடையூறுகளை அவர்கள் சந்திக்க நேர்ந்தது. ஒரு கடுமையான காற்று வீசியது. அது அவரின் கண்ணை மங்கலாக்கியது. காற்றின் மத்தியில் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. திரும்பிச் செல், இது உனக்கு உதவாத இடம். சாமியார் மற்றும் சீடர்கள் பாதையில் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பழைய அரண்மனை தோன்றியது. அந்த அரண்மனையின் உள்ளே ஏதோ விழா நடப்பது போலவும் அங்கு பெண்கள் ஆடி பாடி இசையமைத்து வருவது போலவும் தெரிந்தது. சாமியாரின் வண்டி மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு கனமான பனிக்காற்று வீசியது. கண்ணுக்கு முன்னால் எல்லாம் வெண்மையாக மாறியது. அவருடைய சீடர்கள், சாமியாரே, இதற்கு பிறகு வழி தெரியவில்லை என்று பயப்பட்டனர். சாமியார் செல்லும் பாதையில் சில அசாதாரணமான மனித உருவங்கள் தோன்றின. அவர்களின் கண்கள் சிவப்பாகவும் முகம் விகாரமாகவும் இருந்தது. திரும்பிச் செல், இந்த இடம் உனக்கு இல்லை என்று அவர்கள் கூறினர். சாமியார் மெல்ல சிரித்தார். தேவியின் அருள் என்னை வழிநடத்தும், நீங்கள் என்னை எதுவும் செய்ய முடியாது என்று கூறி பயணத்தை தொடர்ந்தார். சாமியார் அவரை அறியாமலேயே ஏதோ ஒரு மலைக்கு சென்று விட்டார். அங்கு இயற்கை நன்றாக இருந்தது. ஆனால் அந்த இடம் ஒரு வினோதமான பரபரப்புடன் இருந்தது. சாமியாரின் காதில் பல்வேறு குரல்கள் கேட்டது. எவரோ அழுகின்றனர், யாரோ சிரிக்கின்றனர். அவருடைய சீடர்கள் பதட்டமடைந்தனர். குருவே, இங்கு ஏதோ தவறாக இருக்கிறது என்று அவர்கள் கூறினர். மலையின் மேடுகளில் நிறைந்த பச்சை மலர்கள் அழகாக இருந்தன. அவற்றின் அருகில் அவர்கள் நெருங்கியதும் எல்லோரும் மயக்கமடைந்து விழுந்தனர். சாமியார் அந்த மஞ்சை பொட்டலத்தை தொட்டு பத்திரகாளி தேவியின் அருளால் அவர்களை விழிக்கச் செய்தார். அந்த மலைக்குள் ஒரு பழைய ஆலயம் இருந்தது. அதன் முன்னால் ஒரு நந்தியின் உருவம் இருந்தது. ஆனால் அது நந்தி போல இல்லாமல் ஒரு வினோதமான உருவமாக மாறியது. அதன் மேல் இரண்டு கோழி குஞ்சுகள் நின்றன. அவைகள் சாதாரணமாக அல்லாமல் பெரியதாக இருந்தது. அந்த இரண்டு கோழி குஞ்சுகளும் கீழே இறங்கி வேகமாக ஓடின. சாமியாரும் சீடர்களும் அவற்றின் பின்னால் ஓடினர். ஒரு இடத்திற்கு சென்றதும் அவைகள் மாயமாகின.
அந்த இடத்திலே சுற்றும் முற்றும் பார்த்தனர். திடீரென்று சாமியாரின் கால் தடுக்கியது. அவர் கீழே பார்த்தார். அங்கு தங்க நிறத்தில் மின்னியது. அங்கு தோண்டி பார்த்தபோது ஒரு தங்க பானை இருந்தது. அந்த பானைக்குள் கொஞ்சம் நகைகளும் இரண்டு வெள்ளி கண்களும் அதனுடன் ஒரு ஓலைச்சுவடியும் இருந்தது. அந்த ஓலைச்சுவடியில் இது சந்திரமலை என்று எழுதப்பட்டிருந்தது. நகையும் வெள்ளி கண்களும் அருள்புரம் பத்ரகாளி தேவி கோவிலுக்கு சொந்தமானது என்று எழுதப்பட்டிருந்தது. அருள்புரம் என்பது விவேக்கின் சொந்த ஊர். அந்த சுவடியை திருப்பி பார்த்தார். அதில் இது வழிமறிக்கும் பேய்கள் வசிக்கும் இடம் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பேய்களால் தான் காஞ்சிரமலைக்கு செல்ல வேண்டியவர் சந்திரமலைக்கு வந்திருக்கிறார். அவ்வாறு வந்ததிலும் ஒரு நன்மை நடந்திருக்கிறது. கோவிலுக்கு சொந்தமான பொருட்கள் கிடைத்திருக்கின்றன என்று மனதை தேற்றிக் கொண்டார். அவை பத்திரகாளி தேவியின் அருளால் நடந்தவை என்று புரிந்து கொண்டார். பின்னர் அங்கிருந்து காஞ்சிரமலைக்கு செல்ல புறப்பட்டனர். மாலையிலே சாமியாரின் வண்டி மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்தது. திடீரென வழியிலே ஒரு கர்ப்பமடைந்த பெண் கையை நீட்டினாள். சாமியார் உடனடியாக வண்டியை நிறுத்தினார். அவளது முகம் அழுகுரலுடன் நிரம்பியிருந்தது. மகளே, உனக்கு உதவி தேவைப்படுகிறதா என்று கேட்டார். அவள் மெல்ல கண்களை துடைத்து, சாமியாரே, என்னால் நடக்க முடியவில்லை. எனது தாய் வீடு அருகில் உள்ளது. தயவு செய்து என்னை உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டாள். சாமியார் அவளை வண்டிக்குள் ஏற்றினார். அவள் மெல்ல மெல்ல கைகளால் தன் வயிற்றை காத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். வண்டி சென்று கொண்டிருக்கும் பொழுது கண்ணாடியில் அந்த பெண்ணின் உருவம் வித்தியாசமாக தெரிந்தது. அவர் பின்பக்கம் பார்த்தார். அவள் மெல்லிய சிரிப்புடன் முகம் மாறி விகாரமாக மாறியதை அவர் கவனித்தார். அதே நேரத்தில் அவள் கைகளில் சிறு குழந்தை ஒன்றை பிடித்து கொண்டிருந்தது போல தோன்றியது. சாமியார் பத்திரகாளி தேவியை நினைத்து மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்க வண்டிக்குள் காற்றடித்தது. அவள் மெல்ல மயங்கினாள். சாமியார் தனது தண்டத்தை மெல்ல அவளின் அருகில் வைத்தார். நீ யார் என்று கேட்டார். அவள் கண்ணீர் வடித்தபடியே, நான் இங்கே சிக்கி உள்ளேன், என் குழந்தையும் நானும் விடுபட முடியவில்லை என்று கூறி மாயமானாள். சிறிது நேரத்தில் சாமியார் ஒரு செக் போஸ்டுக்கு வந்தார். அங்கிருந்த காவலர்கள் அவரது வண்டியை நிறுத்தினார்கள். சாமியாரே, இப்போது இந்த வழியே செல்ல முடியாது, இந்த நேரத்தில் இந்த பக்கம் போகக்கூடாது என்று ஒருவர் கூறினார். ஏன், என்ன பிரச்சனை என்று சாமியார் வினவினார். சாமியாரே, சில மாதங்களுக்கு முன்பு இங்கு ஒரு கர்ப்பவதி பெண் குழந்தையுடன் விபத்தில் சிக்கி இறந்தார். அப்பொழுதிலிருந்து பலரும் இங்கு அவள் குரல்களை கேட்டதாக சொல்கிறார்கள். சிலர் அவளை வண்டியில் ஏற்றியதும் சிறிது நேரத்தில் அவள் மாயமானதாகவும் சிலருக்கு பல துன்பங்கள் நிகழ்ந்ததாகவும் கூறுகிறார்கள் என்று காவலர் கூறினார். சாமியாரின் உள்ளத்தில் அதிர்ச்சி ஏற்பட்டது. அவள்தான் தன்னுடைய வண்டியில் ஏறியவள் என்பதை புரிந்து கொண்டார்.
ஆம் சாமியாரே, அவளது ஆத்மா இங்கே முடிவில்லாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. இதுவரை எவரும் அவளை விடுவிக்க முடியவில்லை என்று காவலர்கள் கூறினர். சாமியார் மந்திரங்களை ஜபித்தார். பத்ரகாளி தேவி, துன்பம் நிறைந்த அந்த ஆத்மா விடுதலை பெற வேண்டும். நீயே அதற்கு அருள் புரிய வேண்டும். திடீரென காற்றில் ஒரு அழுகுரல் கேட்டது. மெல்லிய ஒளி ஒரு நிழலாக மாறி மாயமானது. அந்த நிழலில் அந்த கர்ப்பமான பெண் கண்ணீருடன் கையில் குழந்தையை பிடித்து கொண்டு வணங்கினாள். நன்றி சாமியாரே, என் ஆத்மா இப்போது விடுதலை பெறுகிறது. அவளது குரல் மெல்ல ஒலித்து மறைந்தது. சாமியார் இருகரம் கூப்பி பத்ரகாளி தாயின் அருளால் எல்லா ஆத்மாக்களும் நிம்மதி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். மாயைகளை தாண்டி சாமியார் உண்மையான காஞ்சரமலைக்கு சென்றாரா? அரண்மனைக்கு சென்ற விவேக் என்ன ஆனான்? அருள்புரத்தில் விவேக்கின் தாயின் நிலைமை என்ன? தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி.